ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நிலக்கடலை மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காலையிலேயே ஒரு டம்ளர் பச்சை கடலை ஊற வச்சுட்டு இப்போ குக்கரில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. ஒரு வடக்கல் வச்சு ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு உளுந்து போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் எடுத்து இப்போ போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் முழுசாக பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி சின்னதாக பூண்டு ஒரு 2 பல் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா கொஞ்சம் 2 வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். கொஞ்சம் அரை ஸ்பூன் இதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கலாம், ஏன்னா கடலைக்கு உப்பு போட்டாச்சு. ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு தக்காளி போட்டாச்சு. அதை நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, 1/4 ஸ்பூனு சிக்கன் மசாலாத்தூள் போட்டுக்கலாம். இந்த மசாலாத்தூள் கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். இந்த கடலை எடுத்து போட்டுக்கலாம். இப்போது நல்லா கிளறிடலாம். இந்த Sasha சேனல் வந்து இருக்கிற மசாலா வச்சு தான் போடுறோம் வீடியோ எல்லாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இதை நல்லா கிளறிக்கலாம். இப்போ வந்து பரிமாறிடலாம். இந்த மசாலா போட்டு செஞ்சது நல்லாயிருக்கும். நிலக்கடலை பச்சையாக சாப்பிட்டா யாரும் சாப்பிட மாட்டாங்க. அப்படியே வேக வச்சா மசாலா போட்டால் குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க.